அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். நம்ம எவ்வளோ விஷயத்த கடந்து வந்திருப்போங்க. அந்த வகையில் இந்த வருடம் அப்படின்றது பல முக்கிய நிகழ்வுகள் உள்ளடக்கிய ஒரு வருடமாக இருக்குது. புது வருஷம் போயிடுச்சு, தமிழ் புத்தாண்டு போயிடுச்சு, ஏன் சனி பெயர்ச்சி கூட ஆரம்பிச்சிருச்சு. இப்படி பல முக்கிய நிகழ்வுகளை நம்ம கடந்து தான் இருக்கோம். அதனுடைய தொடர்ச்சியாக இந்த வருடம் மே மாதத்துல கிரக பெயர்ச்சிகள் நடக்க இருக்கு. இதுல ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் கருதப்படுது குரு பெயர்ச்சி தான். சிம்ம ராசியில இந்த குரு பெயர்ச்சிகள் மற்றும் இந்த மாதம் எப்பேற்பட்ட தாக்கத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும் அப்படின்றத இந்த வீடியோல நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த பதிவு ரொம்பவே முக்கியமானதா இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்கிற நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த மாதம் அப்படின்றது குரு ராகு கேது பெயர்ச்சிகள் நடக்க இருக்கக்கூடிய மாதமா இருக்கு. வருஷ கணக்குல பெயர்ச்சியாகக்கூடிய சனி குரு ராகு கேது மட்டும் இல்லாம மாதம் மாதம் பெயர்ச்சியாகக்கூடிய கிரகங்கள் கூட நம்மளுடைய வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில பார்த்தோம்னா 7 கிரகங்களின் பெயர்ச்சி இருக்கு. இது சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்பேற்பட்ட தாக்கத்தை இந்த மாதம் ஏற்படுத்தும் அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். புதிய நிதியாண்டானது பிறந்திருக்குங்க. விரைவில் புதிய கல்வியாண்டும் பிறக்க இருக்கு. இதனால பல திட்டங்களுடன் இந்த மாதத்தை நம்ம எதிர்பார்த்து காத்திருப்போம். அந்த வகையில மே மாதத்துல சிம்ம ராசிக்காரர்கள் பெறப்போகும் பலன்கள் அப்படின்றது அபரிமிதமானது. அஷ்டம சனி நடைபெற்றிருக்கு இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு. ஜென்ம ராசிக்குள்ள கேது பகவான் வரப்போறாரு. ராகு பகவான் 7ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகிறாரு. குரு பகவான் 11ஆம் இடத்திற்கு வரப்போறாரு. இதை நினைச்சு சிம்ம ராசியினர் கவலையெல்லாம் படாதீங்க. சனி பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறதால திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு உண்டாகும். 8 அப்படின்றது மறைவு ஸ்தானமா பார்க்கப்படுது. கெட்டவன் கெட்டில் கிட்டும் ராஜயோகம் அப்படின்ற பழமொழி இருக்கு. இதனால நல்ல பலன்கள் கிடைக்கும். குரு பகவான் லாபத்தில் அமரப்போறாரு. தொழிலில் இருந்த தடைகள், சிக்கல்கள், தோய்வு எல்லாமே சுக்கு நூறா போய் உங்களுக்கு இதுக்கு மேல ஏறுமுகம் உண்டாக போகுது. தொழிலில் சிறப்பான முன்னேற்றம் ஏற்படுங்க. இதனால பிரம்மாண்டமான வெற்றியானது உங்களுக்கு கிடைக்கலாம். புதிய ஒப்பந்தங்கள் மூலியமா பல லாபங்களை ஈட்டுவீங்க. உத்தியோகத்திலையும் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். பதவி உயர்வு, சம்பள உயர்வு, எதிர்பார்த்தபடி பணி மாற்றங்கள் நிகழப்பெறும். புதிய பொறுப்புகள் உங்களுக்கு கூடும். ராசிநாதன் சூரியன் உச்ச பலத்துல இருக்காரு. இதனால தொட்டதெல்லாம் துலங்கும் காலமா இருக்கும். உடல்நல பிரச்சனையால அவதிப்பட்டவர்களுடைய ஆரோக்கியத்துல முன்னேற்றம் காணப்படும். மனக்கவலைகளை நீக்கி சற்று நிம்மதி அடையக்கூடிய மாதமா இது இருக்கலாம்.
உங்களுடைய திட்டங்கள் எல்லாமே படிப்படியாக நிறைவேறும். குல தெய்வத்தினுடைய அருளால உங்களுக்கு நன்மையானது கிடைக்கப்பெறலாம். கேது பகவானால் உங்களின் மனதை தன்னம்பிக்கை உண்டாகும், தைரியம் அதிகரிக்கும், மனசுல பதற்றம் நீங்கி அமைதி பிறக்குங்க. தெளிவான திட்டமிடல்களால எதிலையுமே வெற்றிகள் குவியலாம். ராகு 7ஆம் இடத்துல வர்றதால சமுதாயத்தை உங்களுடைய அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை உயரும். எல்லாவற்றிலும் பிரம்மாண்டமான வெற்றியானது கிடைக்கப்பெறும். புதிய பொறுப்புகள் தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பேர் புகழானது உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுடைய திறமைக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கப்பெறலாம். நண்பர்களால் ஆதாயமானது உண்டாகும். வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகப்படியாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். பயணங்களால் ஆதாயங்கள் உண்டாகலாம். அரசு, அரசியல், கட்டுமானம், விவசாயம், பொருளாதார வல்லுநர்கள் ஆகியவர்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் இந்த மாதம் கிடைக்கப்பெறும். உங்களுடைய சேமிப்பானது உயரும். குடும்பத்தினுடன் சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தடைப்பட்ட காரியங்களும் சுப காரியங்களா நிறைவேறலாம். வாழ்க்கையில மிகப்பெரிய நன்மையானது இனி தொடங்குங்க. ஆரோக்கியத்துல மட்டும் கூடுதல் கவனமானது தேவைப்படுது. கை, கால், கழுத்து சம்பந்தப்பட்ட இடங்கள்ல எச்சரிக்கை அவசியமா பார்க்கப்படுது. எதிர்மறையான சிந்தனைகளை தவிர்க்கிறது நேர்மறையான சிந்தனைகளோட முன்னேறுவதற்கு உதவி புரியும். வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதத்தை தவிர்த்து விட்டு கொடுத்து போகிறது நல்லதுங்க. கல்வியில கூடுதல் கவனமானது தேவைப்படுது. குடும்ப உறவினர்களுடன் மோதல்களை தவிர்க்கிறது நல்லது. ஆண் பெண் இருவருமே எதிர்பாலினத்தினர் விவகாரத்தில் அதிகமாக கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கு. காளி, வராகி, கனகவல்லி தாயார் ஆகியவர்களை நீங்கள் வழிபடுறதால உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் வளர்ச்சி மிகுந்த மாதமாக திகழப்போகுது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குமே எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படும். குடும்ப வாழ்க்கையில சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. விட்டு கொடுத்து போகிறது மூலியமா அந்த பிரச்சனைகளை இருந்து தற்காத்து கொள்ளலாம். புதியதா எந்த பொருளையும் வாங்க தாமதமா இருக்கிறதும் தள்ளி போடுறதும் நல்லது. முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு முன்பா ஆலோசனை பெற ரொம்ப அதிகப்படியா அனுபவம் பெற்றவர்கள்கிட்ட நீங்க பெறுவதும் நல்லது. வேலையை பொறுத்த வரைக்குமே வேலை சுமையானது அதிகமாக இருக்கும். யாரையும் நம்பி வேலையை ஒப்படைக்காம தாமே செய்யறது நல்லதுங்க. தொழிலை பொறுத்த வரைக்குமே எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்கிறது சற்று சிரமமாக தான் இருக்கும். தொழிலை விரிவுபடுத்துவதற்கான எந்தவித முதலீடுகளை செய்யறதையும் தவிர்க்கிறது இந்த மாதம் ரொம்ப நல்லது. இந்த மாதம் மேலும் சிறப்பு மிகுந்த மாதமாக இருக்கும் அப்படின்றதால நீங்கள் சிவபெருமானை வழிபட்டீங்கன்னா பல நன்மைகள் மேலும் உங்களுக்கு உண்டாகலாம்.
சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் தொடங்கும் நிலையில நெருங்கிய நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட இருந்து சிறப்பான ஆதரவை பெற்று தருவீங்க. நீங்க செஞ்சு முடிக்க நினைச்ச காரியங்கள் எல்லாம் சரியா முடியும். பிறர்கிட்ட சிக்கி இருக்கிற பணம் கொடுமை இல்லாம உங்களுக்கு கிடைக்கலாம். இதனால நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. உடன் பிறந்தவர்களுடன் சேர்ந்து பணியாற்றுவது சுபம் மற்றும் லாபத்தை அதிகரிக்கும். இந்த மாதத்துல முக்கிய வேலைகள் மற்றும் முடிவுகளை எடுக்கிறதுல கவனம் தேவைப்படுது. அவசரப்பட்டு செயல்படாமல் இருக்கிறது நல்லது. கடினமான நேரத்துல நண்பர்களின் ஆலோசனைகளை பெறுவதும் நல்லதுங்க. உறவுகளில் தவறான புரிதல்கள் ஏற்படும். வாழ்க்கை துணை கிட்ட மகிழ்ச்சியான நேரத்தை செலவிட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இதற்கான ஆரோக்கியமும் மேம்படலாம். வாழ்க்கையில எப்பவுமே எதிர்நீச்சல் போட்டு முன்னேற்றம் அடையக்கூடிய தன்மை உங்ககிட்ட இருக்கு. இந்த மாதம் திடீர் டென்ஷன்கள் உண்டாகும். நண்பர்கள் உறவினர்கள் கிட்ட வீண் மனஸ்தாபங்களை ஏற்படுத்திப்பீங்க. நீண்ட நாட்களா வாங்க வேண்டும் அப்படின்னு எண்ணிய பொருட்களை வாங்குறதுல ஆர்வம் காட்டுவீங்க. எதுலேயுமே அவசரம் காண்பிக்கிறத தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பாக இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். ஆக்கப்பூர்வமான யோசனைகள் உங்களுக்கு தோன்றலாம். உத்தியோகத்துல இருக்கிறவங்க திட்டமிட்டு காரியங்களை செஞ்சு எதிர்பார்த்த வெற்றியை அடைவீங்க. குடும்பத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சியானது கூடும். கணவன் மனைவிக்கிடையில் இருந்த நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளுக்காக பாடுபடுவீங்க. அவர்கள் உங்களை அனுசரிச்சு போவாங்க. எதிர்பார்த்த செலவுகள் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமானது தேவைப்படுது. வாகனங்களை இயக்கும் போது நிதானம் தேவை. பெண்கள் வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எதுலேயுமே உங்களுக்கு நிதானமானது தேவைப்படுது. பொருள் சேர்க்கையானது உண்டாகும். கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகள் இல்லம் தேடி வரலாம். கிடைக்கும் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்றது தான் புத்திசாலித்தனம். உடன் இருப்பவர்களை ஆலோசிச்சு காரியங்களை முன்னெடுக்கிறது உங்களுடைய வெற்றிக்கு தடை வராம காக்கும். அரசியல் துறையினருக்கு சாதகமான காலகட்டமாக இருந்தா கூட புத்தி கூர்மையோட செயல்களை ஆராய்ச்சி செய்யறது நன்மை பயக்கும். மேலிடத்திற்கும் உங்களுக்கும் தேவையற்ற வாக்குவாதம் வரலாம். மாணவர்கள் திட்டமிட்டு பாடங்களை படிக்கிறது கல்வியில வெற்றி பெறுவதற்கு உதவி புரியும். மகம் நட்சத்திரக்காரர்கள் இந்த மாதம் சக ஊழியர்கள் கிட்ட சகஜமா பேசி பழகிறது நல்லதுங்க. பண வரவானது அதிகரிக்கும். எதிர்பார்ப்புகள் நீங்கி எதுலேயுமே உற்சாகம் உண்டாகும். மன மகிழ்ச்சிக்காக பணம் செலவு செய்ய தயங்க மாட்டீங்க. நண்பர்கள் சேர்க்கையும் அவர்களின் உதவியும் உங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரத்துல கூடுதல் லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. வியாபாரம் தொடர்பான வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு சாதகமானதா அமையும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு வேண்டிய உதவிகள் மேலதிகாரிகள் மூலம் கிடைக்கப்பெறும். பொறுப்புகள் கூடலாம். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வானது கிடைக்கக்கூடும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் குடும்பத்துல வாழ்க்கை துணை மூலம் மகிழ்ச்சி உண்டாகும். உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வரக்கூடும். எச்சரிக்கையா இருக்கிறது மூலியமா அதை தடுக்கிறது நல்லது. பிள்ளைகள் மனம் மகிழும்படி நடந்து கொள்வார்கள். வீண் விவகாரங்களில் தலையிடுறதை தவிர்க்கிறது நல்லதுங்க. மகாலட்சுமி அஷ்டகம் சொல்லி வணங்கி வர்றது பொருளாதார நிலையை இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு உயர்த்தி கொடுக்கும். ஆக மொத்தம் இந்த மாதத்திற்கு சிம்ம ராசிக்காரர்கள் எப்பேற்பட்ட பலனை அனுபவிக்க போறீங்க அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.